வணக்கம். நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம கூடவே இருக்கிற ஒரு சில சொந்தக்காரங்களும் பிச்சைக்காரங்களும் ஒண்ணுதாங்க. ரெண்டு பேருமே காசு இல்லைன்னா நம்மள சுத்தமா மதிக்கவே மாட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க சொந்தங்கள் அப்படின்னு ஆயிரம் உறவுகள் நம்ம கூடவே இருந்தாலும் பணம் அப்படிங்கிற ஒண்ணு இருந்தா மட்டும்தான் இந்த உறவுகள் கூட நமக்கு சொந்தமாகும் அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க கூட்ட நெரிசல்ல தவற விட்ட சில்லறைய நாம எப்படி எடுக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும் அப்படின்னு விட்டுட்டு போறோமோ அதே மாதிரிதான் ஒரு சில சில்லறை மனிதர்களை நீங்க அப்படியே விட்டுட்டு வந்துறது தான் நல்லதுங்க. நீங்க சிரமப்பட்டு எடுக்கிற அளவுக்கு அவங்க ஒன்னும் பொக்கிஷம் கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. யார் எதை செஞ்சாலும் சகிச்சுக்கிட்டே போறவங்க கோழைத்தனம் ஒன்றும் கிடையாதுங்க. சகிச்சுக்கிட்டே போறாங்க அப்படின்னா அவங்களால ஒண்ணுமே பேச தெரியாது, கோழை அப்படின்னு தயவு செஞ்சு நினைச்சுக்காதீங்க. ஏன்னா எதிர்த்து இருக்கிறவங்க கிட்ட கேள்வி கேட்டா அவங்க உடைஞ்சு போயிடுவாங்க அப்படின்னு அன்புக்கு அடிமையானவங்க தான் பொறுமையா ஒவ்வொரு விஷயத்தையும் விட்டு கொடுத்து போவாங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.